ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். தாடீ பஞ்சகம். ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி இயற்றியருளிய உரையுடன். தாடீ பஞ்சகம் ஸ்லோகம் நான்கு. த்ரையாமாங்கல்யசூத்திரம் த்ரியுகபதயுகாரோஹணாலம்பசூத்திரம் சத்வித்யாதீபசூத்திரம் சகலகலிகதா சம்ஹிருதேః காலசூத்திரம் பிரக்ஞாசூத்திரம் புதானாம் பிரசமதனமன பத்மினீநாலசூத்திரம் ரக்ஷாசூத்திரம் முனீனாம் ஜயதி யதிபதேர்வக்ஷசி பிரம்மசூத்திரம். பொழிப்புரை. வேதமாதுக்கு மங்களசூத்திரம் போன்றதும் ஷாட்குண்ய பரிபூர்ணனான பகவானுடைய அடியினையை சென்று கிட்டுவதற்கான அவலம்ப சூத்திரம் போன்றதும் உபனிஷத்தாகிற திருவிளக்கு எரிவதற்கான திரிநூல் போன்றதும் சகல கலிகோலாகலங்களையும் மாய்ப்பதற்கான காலபாசம் போன்றதும் பண்டிதர்களுடைய மேதையை வளர்க்கும் மீமாம்சா சூத்திரம் போன்றதும் யோகிகளின் உள்ளமாகிற தாமரையோடைக்கு நாளசூத்திரம் போன்றதுமான யக்ஞசூத்திரமானது சுவாமியின் திருமார்பிலே திகழா நின்றது. விளக்க உரை. சுவாமியினுடைய திருமார்பிலே திகழும் யக்ஞ சூத்திரத்தை அனுபவித்து பேசுவது இந்த ஸ்லோகம். புறமதங்களிலுள்ள சந்நியாசிகள் சிகாயஜ்ஞோபவீதங்களை அறுத்தெறிந்து காணிலும் ஒரு போலார் என்னும்படியாயிருப்பார்கள். சுவாமி அப்படியன்னிக்கே உபவீதி நமூர்துவ புன்ற வந்தனம் என்றும் விமலோபவீதம் என்றும் புகழலாம்படி திவ்யபோக்ய சேவை சாதித்தருளுகையாலே அந்த யஜ்ஞோபவீதத்தை நெஞ்சார அனுபவிக்க பிராப்தமன்றோ. அந்த யஜ்ஞ சூத்திரம் எங்கனேயிரா நின்றதென்னில் சுவாமி பக்கலுள்ள அதிசயங்களே கீழே திரிதண்டத்தில் ஏறிட்டு சொல்லப்பட்டது போல இதில் யஜ்ஞசூத்திரத்தில் ஏறிட்டு சொல்லப்படுகின்றன.
திரையாகா மாங்கல்ய சூத்திரம். வேதமாதின் கழுத்திலே கட்டின மங்கள சூத்திரமோ இது என்னலாயிருந்தது. உலகில் பெண்டிற்கு மங்கள சூத்திரமில்லாத நிலைமை இரண்டுண்டு. கன்னிகை பருவமும் வைதவ்ய நிலையும். கன்னிகையை பார்த்து பலரும் தங்களையே பர்த்தாவாக அபிமானிப்பர். விதவையை கண்டு இவளுக்கு பர்த்தா இல்லை என்று நினைப்பார்கள். அப்படியே சுவாமி அவதரிப்பதற்கு முன்னே பல தெய்வங்களை பரதத்துவமாக பேசுவாரும் தெய்வமே இல்லை, ஜகத்து அனீஸ்வரம் என்று பேசுவாரும் மலிந்திருந்தார்கள். சுவாமி அவதரித்த போதே பெண்டீர் கழுத்தில் மங்களசூத்திரம் ஏறிவிட்டால் இவர்களுக்கு பர்த்தா உண்டு, ஒருவனே என்று திண்ணமாக என்ன நேருவது போல ஜகத்து அனீஸ்வரமும் அன்று, அநேகேஸ்வரமும் அன்று, ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே ஈஸ்வரன் என்று நிர்ணயிக்க நேர்ந்தபடியாலே இதையிட்டு திரையாமாங்கல்ய சூத்திரம் என்கிறது. திரியுக பதயுக ஆரோகணா லம்ப சூத்திரம். எம்பெருமானுக்கு திரியுகன் என்ற ஒரு திருநாமமும் உண்டு. வரதராஜஸ்தவத்தில் குணை ஷட்பிஸ் துவேத்தை என்கிற ஸ்லோகத்திலே அருளிச் செய்தபடியே ஞானசக்தி பல ஐஸ்வர்ய வீரிய தேஜசுக்களாகிற ஆறு திருக்குணங்கள் உடையவன் என்கிற காரணத்தினால் அத்திருநாமம் ஆயிற்று. அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய உபய பாதார விந்தங்களிலே ஏறுவதற்கு ஆலம்ப சூத்திரமோ இது என்னலாயிருந்தது. மேலே ஏற வேண்டுவோர் ஒரு கயிற்றை பற்றி கொண்டு ஏறுவார்களே, அந்த கயிறுதான் இது என்னலாம் போலும். அன்னிக்கே திரியுகபத என்றொரு பாடம் உண்டு. அப்போது அர்ச்சிராதி மார்க்கம் என்று பொருளாக கடவது. திரியுகம் என்றால் மூவிரண்டு ஆறு, அதற்கு மேலுள்ள யுக சப்தம் அந்த ஆறை இரட்டிக்க பண்ணிற்று. ஈராறு பன்னிரண்டு என்றதாயிற்று. முக்தோர்ச்சிர் தின பூர்வ பக்ஷ என்கிற ஸ்லோகப்படிக்கும் நடைபெறவங்கி பகலொளினால் என்கிற பாசுரப்படிக்கும் அர்ச்சிராதிகள் பன்னிரண்டாதலால் திரியுக பதமென்று அந்த அர்ச்சிராதி மார்க்கம் சொல்லிற்றாகிறது. அதிலே ஏறுவதற்கு ஆலம்ப சூத்திரம் என்கையாலே சுவாமியை அடிபணிந்தவர்களுக்கு அர்ச்சிராதி மார்க்கம் எளிது என்பது தேறிற்றாகும். சத்வித்யா தீபசூத்திரம். உயர்ந்த வித்யையான உபனிஷத்துகளாகிற திருவிளக்குகள் மேன்மேலும் ஜுவலிப்பதற்கான திரிநூல் என்னலாயிருந்தது. என்ன இருந்தாலும் திரி இல்லையாகில் விளக்கு எரியாதே. சகல கலி கதா சம்ஹிருதே காலசூத்திரம். கலிகோலாகலங்களெல்லாம் மடிவதற்கு யமபாசம் போன்றது. பூதானாம் பிரக்ஞா சூத்திரம். தம் அடிபணிந்த வித்வான்களுக்கு பிரக்ஞையை விகசிப்பிக்கவல்ல பிரம்மசூத்திரமோ இது என்னலாயிருந்தது. முப்புரி நூலும் மார்புமான அழகை சேவித்தவாறே அடியார்களுக்கு பிரக்ஞா விகாசம் உண்டாகும் என்று கருத்து.
பிரக்ஞா என்ற விடத்தில் ஸ்மிருதிர் வியதீத விஷயா மதிராகாமி கோச்சரா புத்தித்தாத் காலிகி புரோகதா பிரக்ஞா த்ரை காலிகி மதா என்பது நினைக்கத்தக்கது. பிரசமதன மனப் பத்மினி நாலசூத்திரம். சமதமாதி குணங்களையே செல்வமாக உடையவர்கள் யோகிகள் எனப்படுவர்கள். சுவாமி திருவடிகளை ஆசிரயித்துள்ள எம்பார் அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் போல்வார் இங்கு விவக்ஷிதர்கள். அந்த மகான்களுடைய திருவுள்ளமாகிற தாமரையோடைக்கு நாலசூத்திரம் போல அலங்கார வகமென்றபடி தாமரை தண்டுகள் விளங்குவது பொய்கைகளுக்கு அலங்காரமிரே. இத்தால் மகான்கள் திருவுள்ளத்திலே சிந்திக்குமது சுவாமியின் யக்ஞசூத்திரம் என்றதாயிற்று. முனினாம் ரக்ஷா சூத்திரம். கீழ் பிரசமதனர்களாக சொல்லப்பட்டவர்களே இங்கு முனிவர்களாகவும் சொல்லப்படுகிறார்கள். அவர்களை ரட்சித்தருளும் சூத்திரம் என்னலாம்படி உள்ளது. புறமதத்தவர்களான யதிகள் போலே யக்ஞசூத்திரத்தை அறுத்தெறியாமல் சுவாமி அணிந்து கொண்டிருக்கும் அழகை சிந்தித்த மாத்திரத்திலே வீடு பெறுவார்கள் என்றதாயிற்று. ஆக இப்படிப்பட்ட திவ்ய யக்ஞோபவீதம் சுவாமியின் திருமார்பிலே திகழா நின்றதென்று அனுபவித்து பேசினரா ஆயிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.